வணக்கம். என்ன ஒரு வெப்பம் இல்லையா? சூரியன் உச்சியிலிருந்து உறிஞ்சி குடிக்கிறது பூமியை. அதைவிட அனல் பறக்கிறது நமது நாட்டின் அரசியலில் இப்போது. இந்தியா என்ற மாபெரும் தேசத்தை யார் ஆட்சி செய்வது என்பது இந்த தேர்தல் முடிவை வைத்து முடிவு செய்யப்படும். ஆட்சியை தக்க வைக்க பாஜகவும் ஆட்சியை கைப்பற்ற எதிர்க்கட்சி கூட்டணிகளும் போராட்ட களத்தில் உள்ளார்கள். நாடு முழுவதும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. சுதந்திரத்திற்கு பிறகு ஏற்றுக்கொண்ட ஜனநாயக அமைப்புக்கு நாட்டின் குடிமக்களும் தங்கள் கடமையை ஆற்றிக் கொண்டுள்ளார்கள். இந்த ஜனநாயக செயல்முறையோடு முதன் முதலில் ஒத்துப்போன நபர் யாராக இருப்பார்? அதாவது இந்தியா என்ற இந்த உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் முதன் முதலில் வாக்களித்த நபர் யாராக இருப்பார்? பார்க்கலாம் இந்த காணொலியில். இந்தியாவில் முதல் பொது தேர்தல் இருபத்தி ஐந்து அக்டோபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்று முதல் இருபத்தி ஒன்று பிப்ரவரி ஐம்பத்து இரண்டு வரை நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழில் இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு நடந்த முதல் தேர்தலாகும் அது. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பின் விதிகளின்படி அந்த தேர்தல் நடைபெற்றது. அரசியலமைப்பின் அங்கீகாரத்திற்கு பிறகு அரசியலமைப்பு சபை இடைக்கால நாடாளுமன்றமாக நடந்து வந்தது. அன்று ஜவஹர்லால் நேரு தலைமையில் இடைக்கால அமைச்சரவையும் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதில் தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் சுகுமார் சென் நாட்டின் முதலாவது தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். ஒரு மாதத்திற்கு பிறகு நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தல்களை எவ்வாறு நடத்த வேண்டும் என்று தெளிவாக்கும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இருபத்தி ஐந்து மாநிலங்களில் நானூற்று ஒரு தொகுதிகளில் இருந்து நானூற்று எண்பத்து ஒன்பது மக்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். முன்னூற்று பதினான்கு தொகுதிகள் ஒற்றை உறுப்பினர் தொகுதிகளாகும். எண்பத்து ஆறு தொகுதிகளில் இருந்து தலா இரண்டு உறுப்பினர்களும், பொதுப்பிரிவிலிருந்து ஒருவர், பட்டியல் சாதி அல்லது பழங்குடியினரில் இருந்து ஒருவர் என்று மூன்று உறுப்பினர்கள் ஒரு தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். பல இடங்களை கொண்ட தொகுதிகளில் சமூகத்தில் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கென ஒதுக்கப்பட்ட இடங்கள் உருவாக்கப்பட்டன. இந்திய குடியரசுத் தலைவர் இரண்டு ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்களை நியமிக்கவும் அனுமதி அளித்துள்ளது அரசியலமைப்பு. இதனால் இந்தியாவில் முதல் பொது தேர்தலுக்கு நாடும் மக்களும் தயாராகிவிட்டார்கள். அன்று முதலாவது மக்களவைக்கு நானூற்று எண்பத்து ஒன்பது உறுப்பினர்களை வாக்காளர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். இந்தியாவின் பெரும்பாலான மாநில சட்டமன்றங்களுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெற்றது. அதுவரை கேள்விப்பட்டிராத தேர்தல் முறையில் முதன் முதலில் நுழைந்தார் ஹிமாச்சல் பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் இந்தியாவின் கல்வியறிவு விகிதம் பதினெட்டு புள்ளி மூன்று இரண்டு சதவிகிதம் மட்டுமாக இருந்துள்ளது. அந்த சூழ்நிலையில்தான் அதற்கு முன்பு கேள்விப்பட்டிராத வாக்குரிமை என்ற பொறுப்பு மக்களுக்கு அறிமுகமானது. நாட்டின் முதல் பெரும்பான்மை வாக்குப்பதிவு பிப்ரவரி ஐம்பத்து இரண்டில் நடந்தது என்றாலும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் மோசமான வானிலை நிலவும் என்பதால் ஐந்து மாதங்களுக்கு முன்னதாகவே அம்மாநிலத்தில் தேர்தல் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அப்படித்தான் மற்ற மாநிலங்களுக்கு முன்பு ஹிமாச்சல் பிரதேசத்தில் தேர்தலை நடத்த ஆட்சியாளர்கள் முடிவு செய்தார்கள். அந்த முடிவை தொடர்ந்து இருபத்தி ஐந்து அக்டோபர் ஐம்பத்து ஒன்று அன்று ஷியாம் சரண் நேகி என்ற அந்த இளைஞர் முதல் நபராக வாக்களித்தார். ஆம், சுதந்திர இந்தியாவில் முதன் முதலில் வாக்களித்த நபரின் பெயர் ஷியாம் சரண் நேகி என்பதாகும்.
ஹிமாச்சல் பிரதேசத்தின் கின்னௌரை பூர்வீகமாக கொண்டுள்ள நேகிதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் இந்தியாவின் முதல் பொதுத் தேர்தலில் வாக்களித்த முதல் நபர் ஆவார். ஆசிரியராக இருந்த நேகி தேர்தல் அதிகாரியாகவும் பணி நியமனம் செய்யப்பட்டிருந்தார். தமது வாக்குரிமையை பயன்படுத்துவதற்காக வேலைக்கு செல்லும் முன்பு அவர் வாக்களிக்க வேண்டும் என்ற நிலை இருந்தது. அதனால் காலை ஆறு முப்பது மணிக்கெல்லாம் அவர் சினியில் உள்ள ஆரம்ப பள்ளியை அடைந்தார். தேர்தல் ஆணையத்தின் அனுமதியுடன் தேர்தல் அதிகாரப்பூர்வமாக தொடங்கும் முன்பே வாக்களித்து இந்திய ஜனநாயக வரலாற்றில் ஒரு முக்கிய அங்கமாக மாறிவிட்டார். ஷியாம் சரண் நேகி ஒரு அடையாளம் மட்டுமல்ல, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து இரண்டு மக்களவைத் தேர்தலில் இருந்து தனது வாழ்க்கையில் கண்ட அனைத்து தேர்தல்களிலும் தனது உரிமையை பொறுப்போடு பயன்படுத்தியுள்ளார் அவர். அவ்வாறு மொத்தம் முப்பத்து நான்கு முறை வாக்களித்துள்ள அவர் தனது நூற்று ஆறாவது வயதில் இயற்கை எய்தினார். அதற்கு முன்பும் நடக்கவிருந்த ஹிமாச்சல் பிரதேச சட்டமன்ற தேர்தலுக்கான தபால் வாக்குப்பதிவு செய்த அவர் அதன் பிறகுதான் உலகத்திடம் விடைபெற்றுள்ளார். இந்திய ஜனநாயகத்தின் முக்கிய நபராக விளங்கி வரலாற்றில் இடம் பிடித்த அவரது இறுதிச் சடங்குகளும் அரசின் அதிகாரப்பூர்வ மரியாதைகளுடன் நடைபெற்றுள்ளது. ஷியாம் சரணை இந்திய ஜனநாயகத்தின் அடையாளம் என்று தேர்தல் ஆணையம் வர்ணித்திருந்தது. எத்தனை தேர்தல்கள் நடந்தாலும் இந்திய ஜனநாயக அமைப்பில் முதலில் பதித்த அந்த விரலின் சொந்தக்காரரை நாம் நினைவில் கொள்ளத்தான் வேண்டும். அந்த விரலில் பதிந்த மை பின்னாளில் இந்திய தேர்தல் வரலாற்றின் அடையாளமாகவே மாறியுள்ளது.